Hi, hello to all, welcome to my channel GKG Scorpio Media. இன்றைக்கி என்னோடய சேனலுக்கு எல்லாத்தையும் நான் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, forgets your UAN number and how to easy find out your UAN number for your PF account. அதாவது நம்ம வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற கம்பெனியில் நம்மளுக்கு வந்து PF வந்து டிடெக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த PF வந்து எதில் வந்து இது பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, UAN, அதாவது Universal Account Number அப்படின்ற ஒரு UAN நம்பரில் தான் நம்மளுடைய அந்த PF number வந்து லிங்க் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த UAN number வந்து நம்ம வந்து எப்படி வந்து தெரிஞ்சுக்க முடியும்? சில கம்பெனிஸில் வந்து கொடுப்பாங்க, சில கம்பெனிஸில் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஒரு நம்ம வந்து இருந்தாலுமே நம்ம வந்து நம்மளோட UAN number வந்து நம்ம எப்படி வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote e-shopping. Below link on this video description.
So இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா UAN Universal Account Number, இந்த நம்பர் வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு வந்து 12 டிஜிட்டில் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும். ஸோ எப்படின்னா இதில் வந்துட்டு ஒரு 12 டிஜிட் நம்பர் இருக்கும். இந்த நம்பரை நம்ம பேஸ் பண்ணி தான் நம்ம வந்துட்டு நம்ம அந்த போர்ட்டலில் போயிட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்க்க முடியும். ஸோ அந்த நம்பரே நம்ம வந்து நம்மளுக்கு தெரியல அப்படின்னா அது எப்படி பார்க்குறன்றதை அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு முன்னாடி நம்மளோட மொபைலில் கூகுள் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து கூகுள் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இந்த ப்ரௌசரில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா EPFO அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டாக வந்துருக்குது இல்லையா, EP find இண்டியான்னு சொல்லிட்டு வந்திருக்கு இல்லையா, EPF India government.in சொல்லி வந்திருக்கு. இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பேஜ் வந்து உங்களுக்கு இப்படி தான் ஷோ ஆகும். நான் வந்து மொபைலில் தான் வந்து பார்த்துட்ருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் தெரியுதான்றதை பார்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரைட் சைடில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு இதில் ஷோ ஆகும். இதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஆப்ஷன், இந்த KYC updation இருக்கு இல்லையா, ஸோ இதை கூட நமக்கு வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா கீழே லாஸ்ட்டில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி கீழே வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் track application status pension higher wages இருக்குது, ஆக்டிவேட் UAN இருக்குது, now your UAN இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து UAN number தான் நம்ம வந்து எப்படின்றத தெரியலை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நோ your UAN அப்படின்றத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா பேஜ் வந்து உங்களுக்கு இப்படி தான் இது ஷோ ஆகும். ஸோ இதில் வந்துட்டு உங்களோட மொபைல் நம்பரை வந்து டைப் பண்ணிக்கோங்க.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வியூ பண்ணிக்கோங்க. ஏன்னா மொபைல்ன்றனால வந்துட்டு நான் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இதில் வந்து மொபைல் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. எந்த நம்பர் நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கிறோம், அதாவது மொபைல் அந்த PF வந்து நம்ம கொடுத்து வச்சுருக்கிறோமோ அந்த மொபைல் நம்பரவே தான் நம்ம வந்து இதில் வந்து யூஸ் பண்ணணும். இதில் வந்து கேப்சா கேட்கும். கேப்சா வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ கொடுத்துட்டு சப்மிட் ரெக்வஸ்ட் OTP கேட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து OTP வந்து சென்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் வரும். OTP send சக்ஸஸ்ஃபுல்லின்னு சொல்லிட்டு வரும். ஸோ ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டு நம்மளுக்கு வந்து OTP வந்துருச்சு. ஸோ OTP வந்து இதில் வந்து சப்மிட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் இதில் கீழே ஒரு கேப்சா வந்து கேட்கும். கேப்சுன்றதை கேப்சில் கொடுத்துக்குங்க, கேபிட்டல்ன்றதை கேபிட்டலில் கொடுத்துக்கோங்க. ஸோ கொடுத்துட்டு வேலிடேட் OTP கொடுங்க. OTP validation successful வந்துருச்சு. ஸோ இதை ஓகே பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட நேம் கேட்கும். அதாவது நம்ம என்ன நேம் வந்து கொடுத்து வச்சுருக்கோம் அப்படின்றது வந்து நம்மளுக்கு கேட்கும். ஸோ நம்மளோட நேம் கொடுத்துக்கோங்க. இதில் டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்கும். டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் டேட் ஆஃப் பர்த் கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆதார், பேன், மெம்பர் ஐடி கேட்குது. ஸோ நம்ம வந்து ஆதார் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ ஆதார் வந்து டிக் பண்ணிவிட்டு என்டர் ஆதார் நம்பர் இருக்கு இல்லையா, ஸோ ஆதார் நம்பர் கேட்குது. அதை ஸோ இது கொடுத்துட்டு ஆதார் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் இங்கே ஒரு கேப்சா கேட்குது. ஸோ அந்த கேப்சா ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கொடுத்துட்டு ஷோ my UAN காமிக்குது பாருங்கள்.
ஸோ இங்கே பாருங்கள், நம்மளோட UAN number வந்து இதுதான் அப்படின்றத இதில் வந்து நம்மளுக்கு காமிக்குது. ஸோ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட UAN number வந்து நம்ம ஈஸியாக வந்து நம்ம மொபைலே வந்துட்டு நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து இன்னும் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நம்மளுடைய UAN number login வந்து நம்ம பாஸ்வேர்டு மறந்துட்டோம் அப்படின்னா அதை எப்படி வந்து நம்ம வந்து ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து நம்ம எப்படி வந்து ரீசெட் பண்ணி பாஸ்வேர்டு வந்து நியூ அப்டேட் பண்ணிக்க முடியுன்ற ஒரு வீடியோஸ் வந்து நான் அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் வந்து நம்மளோட சேனல்ஸ் வந்து க்ரோத் ஆகிறதுக்கு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது GKG Scorpio Media. Bye bye.